அனைவருக்கும் வணக்கம். நான் Oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, அதாவது நாளைக்கு மாதம் மாதமே நான் ரிமைண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கிருத்திகையிலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் நான் ஒன்று சொன்னேன், கிருத்திகைக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பரணி வரும், பரணியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு முன்னாடிலாம் நான் சொல்லியிருந்தேன், கிருத்திகையிலேருந்து பூசம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அதை வந்து அதுக்கு அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து என்லார்ஜ் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி தான். கிருத்திகைக்கு முன்னாடி பரணி வரும். பரணி நட்சத்திரம் வந்து போகர் பிறந்த நட்சத்திரம். அப்போ போகர்லேருந்து ஆரம்பித்தோம்னா லைனாக நம்மளுக்கு வந்து பூசத்து வரைக்கும் நிறுத்தி வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி அந்த பூசம் அன்னைக்கு தான் 9 பேர் வராங்க உங்களுக்கு. இது லைனாகவே வரும். அந்த லைன் படி ஒவ்வொரு மாதமும் நான் ஞாபகப்படுத்திட்டு வரேன். அதில் அதுக்கு அடுத்தது அந்த பூசத்துக்கு அப்புறம் ஆயில்யம் வருது. அந்த ஆயில்யம் வந்து கிருபானந்த வாரியாருடைய குரு பூஜை நாள். ஆனால் கிருபானந்த வாரியார் பிறந்தது சுவாதி. ஆனால் சுவாதியினுடைய குரு பூஜை நாள் வந்து மானுசாமிகளது. மானுசாமிகள்னாவே டிரான்ஸ்ஃபார்ம் சாமி, கரண்ட்டு, வெளிநாடு, வெளியூர், தூரம், மின்சாரம், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸோடு சம்மந்தப்பட்டதாக அப்படி ஒரு வேறு விதமான ஒரு இதில் அவருக்கு ஒரு சக்தி இருக்கிற மாதிரி தான். இதில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மாதிரி ஒரு சக்திகள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரங்களோடு சேர்த்து அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர்கள் அல்லது கடவுள்கள் அதை வந்து நம்ம லைனாக அது பண்ணிட்டு போகும்போது இதில் நான் போடும்போது என்ன அர்த்தம்னா, இப்போ நான் போடுறேன் போகர் சித்தர்னாவே பரணினாவே அப்போ பரணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் வணங்கணுமா? அப்படி கிடையாது. அந்த போகர் சித்தருக்குன்ற சில விஷயங்களை யார் வணங்க ஆரம்பிக்கிறோமோ அவங்களுக்கும் நல்லது நடக்கும். ஆனால் யார் வணங்குறீங்களோ அவங்களுக்கு அந்த பரணி நட்சத்திர நாளில் நடக்கும், அல்லது பரணி நட்சத்திரக்காரர்களால் நடக்கும், அல்லது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு சில உதவிகள் யார் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கும். உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு அடுத்த உயர் பதவி வரத்துக்கு வேறு ஒருத்தர் சொல்லி உங்கள் டீம் லீடர் சொல்லுவாங்க. அந்த அவருக்கும் மேலே இருக்கிற ஹெட்டு பரணி நட்சத்திரமாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட வந்து டீம் லீடர் மாதிரி ஆள் தான் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னோம்னா அது வேறு ஒரு நட்சத்திரக்காரர்களாக இருக்கும். எதுக்காக அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா, நீங்கள் கும்பிட்டதுக்கு காரணமாக இவங்க தான் இந்த ஹெல்ப்பை நம்மளுக்கு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்குற டிஜிட்டலாக பார்க்குற வீடியோவாக பார்க்குறோம், நம்ம ஏதாவது ஒரு இதுவாக பார்க்குறோம், ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது மீடியாக்கள்லேயோ, நம்ம சினிமாவாகவோ அல்லது மீடியாக்கள்லேயோ டிவிலேயோ, இந்த மாதிரி வேறு எதான வெப் சீரிஸ் அந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் அந்த மாதிரி, டிஸ்னி ஹாட் ஸ்டார் அந்த மாதிரி, இந்த மாதிரி நம்ம அன்னாட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம எதை பார்க்குறோம், எதை ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்துருக்கோம், அதில் எல்லாத்துலேயுமே பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்ல வரும். நீங்கள் கும்பிட்டீங்க இல்லைங்களா, அதுக்கு சம்மந்தமான நட்சத்திரக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவங்க நல்லது செய்யறதுக்கு ஒருத்தர் அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா அந்த நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நான் கரெக்டாக வந்து இது லைனாக உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டேன் ஆல்ரெடி நான். அந்த கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே பரணி தீபம் சொல்லும்போது இனிமேல் நம்ம அந்த பரணியிலேருந்தே ஆரம்பித்து பரணினா போகர்னு. ஆனால் இப்போ நான் ரொம்ப ஸ்பெஷல்டாக உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக அது மொத்தமாக லைனாக உங்களால் பண்ண, ஏன்னா எப்போவுமே கிருத்திகைனா முருகரை நீங்கள் கும்பிட்டு போகிறீங்க, அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த அத்தனை பரணியிலேருந்து அந்த இதில் கூட ஆயில்யம் வரைக்கும் கூட இன்னும் ஸ்பெஷலாக இப்போதைக்கு நீங்கள் ஒரு 3 நாள் மட்டும் எனக்கு போதும், அத்தனை நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு 7 நாளைக்கு 8 நாளைக்கு லைனாக வேணாம், எனக்கு இதுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக எனக்கு இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த 9 பேரை கொண்ட அந்த பூசம் நட்சத்திரம் அன்றைக்கும், அதுக்கு முன்னாடி வர புனர்பூசம் கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயரும், அதுக்கு பின்னாடி வர ஆயில்யம் கிருபானந்த வாரியாரும் இப்போதைக்கு நீங்கள் செஞ்சு பார்த்து நான் சொல்கிற விஷயம் எந்த அளவுக்கு உண்மையாக நடக்குது அப்படின்றது வந்து புரிஞ்சுக்கிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் பரணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு மாதமுமே நான் சொல்கிறது. இந்த நாளைக்கு வந்து புனர்பூச நட்சத்திரம், அதுவும் நமக்கு செவ்வாய்னா முருகர், முருகர் சம்மந்தப்பட்டவர் கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா. இதே நான் வந்து புதன்கிழமை வந்தால் என்ன சொல்லியிருப்பேன், புதனுன்னா பச்சை நிறத்துக்குரியவர், கணக்கம்பட்டி ஐயானா பச்சை நிறத்துக்குரியவர், அதனால் வேண்டி அது கரெக்டாக புதன்கிழமை வந்துருக்குதுன்னு சொல்லுவேன். சரி, வியாழக்கிழமை வந்ததுன்னா நான் என்ன சொல்லியிருக்க போகிறேன், புனர்பூசம் வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்குரியது, வைஷ்ணவ விஷ்ணு ரூப, அதே சமயத்தில் உங்களுக்கு குரு பகவான் இதெல்லாம் இருக்குது. அந்த வைஷ்ணவன்றதையும் முருகருன்றதையும் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொன்னதே கணக்கம்பட்டி ஐயா, அதனால் வியாழக்கிழமையும் வருது அப்படி சொல்லியிருப்பேன். அதே மாதிரியே வந்து எத்தனை நாளில் மாறி மாறி வந்தாலும் அந்த காம்பினேஷனை நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, இப்போ நான் சொல்லும்போது ஓ செவ்வாய்க்கிழமை வந்தால் மட்டும்தான் கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயாவுக்கு நல்லதானே அப்படி இல்லை. அது அந்தந்த இதில் புனர்பூசம் வேறு வேறு இடத்துக்கு போகும்போது அதனுடைய அற்புதங்கள் வேறு மாதிரி மாறும். அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ நாளைக்கு வந்து புனர்பூசம் நட்சத்திரம், இதில் வந்து என்னென்னா இந்த 369 முறை கான்செப்டுன்றது முதல்ல நம்மளுக்கு வேணும். இப்போ கிருபானந்த வாரியார் நம்மளுக்கு உடனே கனெக்ட் ஆகணும், இப்போ நம்மளுக்கு கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயாவும் உடனே கனெக்ட் ஆகணும். அப்படின்னா முதல்ல நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஒவ்வொரு மாதமோ ஒரு 3 மாதமோ ஒரு 4 மாதமோ நீங்கள் தொடர்ந்து அந்த புனர்பூச நாளில் 369 முறை ஓம் பழனிசாமி, ஏன்னா அவர் பேர் பெருசாக ஓம் ஸ்ரீமத் ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி போ அப்படின்னு சொன்னாவோ, ஓம் சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் அதில் ஓம்ன்றது அவர் முருகருக்கு சம்மந்தப்பட்டதுனால ஓம் போடுறோம், பழனிசாமி சுருக்கிறோம். அந்த பழனிசாமின்ற பேர் தான் ரொம்ப முக்கியம். அந்த போற்றின்றது வந்து நமகன்ற மாதிரி நம்ம தமிழில் போற்றி சொல்கிறது தான் நமக்கு வரைக்கும் நல்லது அது. அதனால் ஓம் பழனிசாமி போற்றின்னு சொல்லிட்டு நீங்கள் 369 முறை எழுதுனா சீக்கிரம் கனெக்ஷன் கிடைக்கும், அந்த பிரபஞ்ச கனெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஒரு வேளை நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடுது, அது எழுதும்போதே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பார்க்குறது, தும்பி பார்க்குறது, அந்த மாதிரி பழனின்ற பேரில் வர்றது, இல்லை ஒரு வயசானவர் தலப்பாக்கட்டின்னு வர்றது, இதுங்கெல்லாம் கனெக்ஷன் நல்லா ஆகிடும். புனர்பூச நாளில் நல்லது நடக்குது, அல்லது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய தொடர்பு கட்சி அவங்க மூலமாக நல்லது நடக்குது, இதுங்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு நல்லாவே அவர் கூட கனெக்ஷன், கண்ணில் மூடி நினச்சிக்கும் போதே அவர் கூட நமக்கு கனெக்ட் ஆகிறோம், நம்ம சொல்கிறத அவர் கேட்டுடுறாரு, அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு சில மேஜிக் பண்ணுறாருன்னு புரிய வரும் பார்த்தீங்களா? அப்போது நீங்கள் 369 தொடர்ந்து எழுதிட்டுருக்குமானா வேலை தேவையில்லை. வேறு ஏதோ உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று வச்சுட்டுருக்கிறீங்க, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போக போகிறீங்க, இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு அந்த சமயத்தில் முன்னாடி வர சமயத்தில் 369 முறை எழுதுனா போதும். மற்ற சமயத்தில் 108 முறை எழுதுனா போதும். அதுலேயும் கூட சிம்பிளாக உங்களுக்கு அவ்வளோ அளவு கூட டைம் இல்லைன்னும் போது 108 முறை வாயிலேயே சொல்லிடுறது கூட பண்ணிடலாம். இல்லை 369 முறை வாயிலேயே சொல்லிடுறது கூட பண்ணிடலாம். நீங்கள் எப்போவுமே இந்த டேலி கவுண்டருன்றது ஒரு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே வந்தால் 1 2 3 போகுது இல்லைங்களா, அது வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. எந்த நிறைய கோயில் போகிறது, பூஜை புனஸ்காரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இல்லாத போனால் கூட நான் சொல்கிற இந்த வாயில் சன் பண்ணுறது, கையில் எழுதுறது வச்சுக்கிட்டே கூட பண்ணலாம். நான் உங்களை கோயிலுக்கே போகக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் இதெல்லாம் பண்ணால் கூட நடக்கும். அது வந்து எப்பாவது ஒரு முறை உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்து இப்போ போகிறதுக்கு டைம் எல்லாம் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் போய்க்கலாம். தூர கோயில்களுக்கோ இல்லை பக்கத்து கோயிலில் கூட சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலுக்கு கூட போக முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குதுன்னா கூட அதுக்கு ஈக்குவலாக நடக்குது, அதுக்கு ஈக்குவலாக நடக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா இது பிரபஞ்சத்துக்கு கூட கடவுள்களையும் சித்தர்களையும் சம்மந்தப்படுகின்ற விஷயம். ரெண்டாவது ப்ரூஃபாக நான் சொல்கிறேன், இதெல்லாம் இப்படியெல்லாம் நீங்கள் கவனிச்சா அது நடக்குதுன்றது இந்த நாளில் தெரியும். அந்த ஆளுங்க உங்களுக்கு இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்களே தான் வணங்கணுமான்னு கிடையாது. எந்த நட்சத்திரக்காரர்கள் வணங்கினாலுமே அந்த புனர்பூச நாளில் தெரிய வரும் உங்களுக்கு. ஒரு பெரிய இதில் என்ன நடக்கும்னா, புனர்பூச நட்சத்திர நாள் வரும்போது இவங்களுக்கு முன்ன பின்ன பூரம், மூலம், உத்திராடம் இந்த சில 1 2 ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். அப்போது புனர்பூச நாள் பார்த்து நம்மளுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு மனசு வலி இருக்குது அப்படின்னு நினச்சக்கூடாது. அப்படி கிடையாது. அது அந்த நாள் வந்து அந்த நாளில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டத்துக்குரியவர்களாக நீங்கள் அந்த சமயம் உங்கள் சந்திராஷ்டங்க தான் பார்த்துங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நடக்கலையே, ஏன் கரெக்டாக அந்த புனர்பூசம் வரும்போதெல்லாம் நல்லது தானே, வேண்டினா நல்லது நடக்கும் தானே நான் சொன்னேன், அப்புறம் ஏன் புனர்பூச நாளில் வந்து ஏதோ ஒரு மனசு வலி கொடுக்குதுன்னா அன்றைக்கி உங்களுக்கு அன்றைக்கி முன்ன பின்ன, அன்றைக்கி மட்டுமே இல்லை, அன்றைக்கி முன்ன பின்ன உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ வந்து சந்திராஷ்டமம் வந்துதானா அதனால் அந்த மன கஷ்டம் வருது, புனர்பூசத்தினால கஷ்டம் வரல. அதை தாண்டிட்டு பின்னாடி அந்த புனர்பூச நட்சத்திரம் நீங்கள் அவரை வணங்கினதுக்கான விஷயம் அந்த சந்திராஷ்டம கடந்துட்ட பின்னாடி அந்த நல்லது அந்த மாற்றம் நடந்துடும் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கிருபானந்த வாரியாரையும் நீங்கள் வந்து ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கி அது மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் அவர் கூட இணக்கமாக நம்மளுக்கு அவருக்கும் நமக்கும் கனெக்டிவிட்டி கிடைக்கிற வரைக்கும் அதை எழுதணும். முதல் நாள் எழுத ஆரம்பிக்கிறேன் நான். போன மாதத்துக்கு முந்தின மாதம் அவருடைய மெயின் குரு பூஜை நாளே ஒரு இது ஆகின நாளே அப்போது அந்த இதில் வந்து நான் எழுதும்போதே வந்து எனக்கு சில அற்புதமான நிகழ்ச்சிகள், அதாவது அந்த சமயத்துலேயே வந்து எனக்கு அதெல்லாம் போட்டுட்டேன், வீடியோ போட்டேன். திரும்ப திரும்ப அதை நான் சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அற்புதமான நிகழ்ச்சிகள்னு சொல்லும்போதே நம்ம மெயின் வேண்டுதல் ஒன்று இருக்கணும் பார்த்தீங்களா, அது வந்து நிறைவேறுறது அப்படி கணக்கு கிடையாது. அந்த சமயம் பார்த்து தான் யாரோ உங்கள் வீட்டில் வந்து ஒரு கந்தசஷ்டி புக்கு கொடுத்துட்டு போகிறது, இல்லை அந்த சமயம் பார்த்து தான் உங்களுக்கு முருகன் என்ற பெயர் இருக்கிறவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட ஏதோ முருகர் சம்மந்தமான விஷயங்களை பண்ணுறது, இல்லை அந்த சமயத்தில் தான் ஒரு மயிலை பார்க்குறது. அதாவது ஒரு ரொம்ப நாள் அப்படி அடிக்கடி நடக்கிற நிகழ்ச்சி இல்லை அது. ஆனால் அந்த கிருபானந்த வாரியாரோடு சம்மந்தப்பட்ட விஷயமா அது இருக்கும், முருகரோடு சம்மந்தப்பட்ட விஷயமா அது இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் அடிக்கடியே சந்திச்சுக்கிட்டு இருக்கின்ற ஒரு விஷயமா அது இருக்காது. அப்போ அந்த கனெக்டிவிட்டி கிடைக்குது இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியம். கனெக்டிவிட்டி கிடச்சிச்சானா அதுக்கப்புறம் நான் நடக்கும். எப்போ இப்போ கூட நான் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறேன், ஒரு வேண்டுதல் வேண்டுறேன். அதை வந்து டிஜிட்டல் மூலமாக எனக்கு வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கேன் நான் அந்த கோயிலுக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டிஜிட்டல் மூலமாகவே எனக்கு வேறு ஒரு செலிப்ரிட்டி ஒருத்தர் அந்த கோயிலுக்கு போய் பல வருஷமாக அப்போ அந்த கோயிலை பற்றி விஷயம் தெரியாமல் வந்து இப்போ அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு என்ன மாதிரி நல்லதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறாங்க. அவங்க எப்போ போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க அதை. ஆனால் அது என் கண்ணில் காட்டுது. ஏன்னா நான் ஒரு வேளை வீடியோ அந்த மாதிரி போட்டு அந்த கோயிலை பற்றி வீடியோ நான் போட்டிருந்தா கூட நான் அப்லோட் பண்ணுறதுனால சர்ச் என்ஜினில் அது வரலாம். நான் வந்து சில பர்சனல் கோயில் பர்சனலாக வச்சு இதே முருகர், சிவன், பெருமாள் இதுலேயே வந்து சிலதெல்லாம் வந்து எனக்கு இது உனக்கானதுன்னு சொல்லிட்டு பிரபஞ்சமாக எனக்கு யார் மூலமாக நான் சொல்லியிருந்தாங்கன்னா அதையெல்லாம் நான் வந்து வீடியோவில் போகிறதில்ல. இதுலேயும் கணக்கம்பட்டி ஐயாவுக்கெல்லாம் எனக்காக சொல்லப்பட்டது, போய் பேசுங்கன்னு சொன்னால் அதனால் பேச ஆரம்பித்தேன். அப்புறம் நான் அந்த இதுக்கும் போனேன், அவரை பற்றி பேசுகிறேன், நானும் எழுதுகிறேன். அது வேறு. எனக்கு நடக்கிற ஆல்மோஸ்ட் சொல்லிடுறேன் நான் வீடியோவில், ஆல்மோஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன் நான். ஆனால் எதை நான் சொல்கிறது இல்லைன்னா, இது பர்டிகுலராகவே உனக்கு உன் வாழ்க்கைக்கானது அப்படின்னே முருகரே வந்து ஏதாவது எனக்கு சொல்வார். அதே மாதிரி தான் திருமணமாகாத விஷயங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து இப்போ தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி முருகர் வந்து எனக்கு கனவுல சொன்னார் அந்த விஷயத்த. கனவுல விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான காரணத்தை ஒரு சினிமா மூலமாக விளக்கினார். முதல்ல சினிமாவை பார்த்துட்டு இருந்தால் நானே புரிஞ்சுக்கிறேன், எப்போ பாரு சினிமா மூலமாக சொல்வார், அது மூலமாக சொல்வார்னு பண்ணலாம். ஆனால் விஷயத்தை முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் முருகர் ஏன் எனக்கு நேரில் வந்து கிரீடம் வச்சுட்டு கையில் வேல் வச்சுக்கிட்டு வரணும், எனக்கு ஏன் வரணும், இதுவே வந்து 100 முருகர் வந்ததுக்கு சமம் இல்லையா? அதாவது முதல்ல விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த பரிகாரம் ஏன் சொன்னேன் அப்படின்னு ஒரு சினிமா வந்து நான் பார்க்குற மாதிரி ஆகுது.
அது கூட என்றைக்கு ஆகுதுன்னா, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர அன்றைக்கி நைட் ஆகுது. அப்போது ஃப்யூச்சரில் இது வந்து ரொம்ப எனக்கு பர்சனல். ஏன்னா எனக்காக தான் அவர் சொல்லியிருக்கார். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்காக தான் தேடலில் நான் இருக்கிறேன். வேறு ஒரு எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி இதை கொஞ்சம் பார்த்து சொல்ல சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி விஷயத்தில் இருக்கிறேன். அந்த ப்ராசஸில் நான் இருக்கிறேன். அவங்கக்கிட்டேருந்து ஆன்சர் வரவே இல்லை. ஆன்சர் வராதனால நான் ஐயோ மார்கழி வந்துடுதுங்க, மார்கழி வந்துடுதுங்கன்னு சொல்லி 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 அவங்கக்கிட்ட இந்த ஆன்சரே வரல. அவங்கள விட்டுட்டு வேறு ஒருத்தர்கிட்ட நம்ம போகிறது நல்லது இல்லையோ, கடவுள் வேணான்னு தவிர்க்கிறாரோ, நீ அந்த விஷயத்தை அப்படியே விட்டுடுன்றாரோ, நீ அதை போயிட்டு ரொம்ப பார்க்காதன்னு சொல்கிறாரோ அப்படின்னு நான் நாள் போயிடுச்சு, மார்கழியும் வந்துடுச்சு. ஆனால் மார்கழி வரத்துக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்லிட்டாரு, என் கனவுலையே வந்து இதுதான் அதற்கான பரிகாரம்னு சொல்லிட்டு சொன்னதோட, அதுக்கு அந்த பரிகாரத்தை சொன்னதுக்கு அப்புறமா அந்த சினிமாவை பார்க்க வைக்கின்றார். ஏன் அதற்கு பரிகாரம் நான் இதை சொன்னேன் அப்படின்ற மாதிரி அதை பார்க்க வைக்கின்றார். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிரபஞ்ச நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ வீட்டில் கும்பிட்றீங்களோ உங்களுக்கு கடவுளே வந்து உங்களுக்கு அதை உணர்த்துவார். அப்போ நான் சொல்கிற மாதிரியெல்லாம் வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் கோஇன்சிடென்ட், இதெல்லாம் வந்து சும்மா இவங்க கற்பனை, இவங்களுடைய மனசுக்குள்ளேயே இதை நினச்சிக்கிறது, அப்படி நினச்சிக்கிட்டா என்றைக்குமே பிரபஞ்சத்தை நெருங்க முடியாது. நீங்கள் அதை பார்க்க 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 ஆச்சரியப்படுவீங்க. அது வந்து இந்த நாளில் நடக்கிறதா இருக்கட்டும், கன்ஃபார்மாக தெரியும் இது நம்மளுக்கு இவர் தான் பண்ணார் அப்படின்றது வந்து நம்ம வணங்கும்போது நடக்கின்ற சுற்றி நடக்குகின்ற விஷயங்களை பார்க்கும்போதுனா நம்மளாவே நம்ம மூளை கனெக்ட் பண்ணிக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து எப்படி தெரியும்னா, உங்களுக்கு ஒன்று கனவுல காட்டி அதுக்கு சம்மந்தமான ஒரு விஷயத்தை வெளியில் காட்டி, அப்புறம் அதுக்கு சம்மந்தமான ஒரு விஷயத்தை சினிமாவில் காமிச்சு, அதுக்கு சம்மந்தமான ஒரு விஷயத்தை யூடியூப்பில் காமிச்சு, அது அந்த மாதிரி அதுக்கே சம்மந்தமான ஒரு விஷயத்தை உறவுகளில் ஒருத்தர் வந்து உங்கள் காதில் போட்டு அப்படி கொடுக்கும் லிங்க்கு உங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து அதை சந்தேகப்படவே முடியாது. அது வந்து சும்மா நம்ம நினச்சிக்கணுமோ, அது இது நம்ம கோஇன்சிடென்ஸோ இப்படி நினைக்கவே முடியாத அளவுக்கு அது ஆதாரத்தை கொடுக்கும் பாருங்கள். அங்கே நீங்கள் இப்போ நின்று இப்போ அப்போ அந்த உலகமே அதுக்காகவே வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காகவே இந்த உலகத்தில் வாழணும். அது எத்தனை கஷ்டமான வரட்டும், எத்தனை துர்க்கமான வரட்டும், அந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுகின்ற மொழிகளை பார்க்கும்போது அதுக்காகவே உலகத்தில் வாழலான்ற ஒரு ஆசை வரும் உங்களுக்குன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த 18ஆம் தேதி வந்து அந்த 9 பேரும் சேர்ந்து வராங்க உங்களுக்கு. அன்றைக்கி வந்து நான் 369 பேர் எல்லாரையும் சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் வாயிலேயே வந்து உங்களுக்கு அந்த ஜபமணியோ அந்த ருத்ராட்ச மாலையோ இருந்ததுன்னா அது எல்லார் பேரையுமே சொல்லி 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 நீங்கள் வந்து நெல்லிக்கனிகள் வந்து 9 நெல்லிக்கனிகள் வாங்கி வச்சு அவங்க பேரெல்லாம் சொல்லி சொல்லி நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அதுக்கு முருகர் முன்னாடி வச்சு அதுக்கெல்லாம் ஏன் ரீசன்லாம் சொல்லிட்டேன். முருகர் படத்தை பின்னாடி வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன படத்தில் 2 வலையை தூக்கிக்கிட்ட மாதிரி 2 முக்கோணம் மாதிரி போட்டு நடுவில் ஒரு பெரிய ஸ்டெம் மாதிரி போட்டு அதை தான் வந்து இடும்பனா நினச்சிக்கிட்டு அது முருகர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு அட்டையில் முருகனையே வச்சு முருகனுக்கு முன்னாடி இடும்பன், பெருமாளை ஸ்ரீரங்கநாதர், உங்கள் வீட்டில் பெருமாள் படம் தான் இருக்கும், ஸ்ரீரங்கநாதர் படமே இருந்தால் அது இன்னும் சூப்பர். அந்த ஸ்ரீரங்கநாதரும் அதுக்கு முன்னாடி சமயபுரம் மாரியம்மா, உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு ஏதாவது ஒரு அம்மன் படத்தை சமயபுரம் மாரியம்மா நினச்சி வச்சுக்கிறது.
அப்புறம் வள்ளலாருக்கு பதிலாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கிறது. அவருக்கு படம் கிடம் அதுங்கெல்லாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஐயா வைகுண்டருக்கு நீங்கள் அந்த இடத்துல ஒரு கோலம் போட்டுக்கலாம். இல்லை அதே மாதிரி ஒரு ஒரு இதில் ஒரு பேப்பரில் தாமரைப்பூ போட்டு அது மேலே திலகம் மாதிரி வரைஞ்சி வச்சுக்கலாம். அப்புறம் திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மா, ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர், இவங்களெல்லாம் சும்மாவே நீங்கள் ஒரு பேப்பரில் கூட அதெல்லாம் எழுதி எழுதி ஒரு இதுங்கெல்லாம் வந்து எழுதி ஒரு அட்டை மாதிரி இதில் எழுதி வச்சுட்டு உள்ளே வச்சுக்கலாம் எங்காவது. கரெக்டாக நீங்கள் இந்த பூசம் நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு லைனில் வச்சுக்கலாம். இதில் வந்து அகஸ்தியருக்கு மட்டும் நீங்கள் ஒரு சொம்பில், ஒரு பித்தளை சொம்பில் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டு பித்தளை சொம்பில் தண்ணி ஊற்றி அதில் பூ போடுங்க. அதில் 2 பூவாக போடுங்க, இல்லைன்னா 3 பூவாக போடுங்க. எப்போ அகஸ்தியரை கும்பிடும்போதும் அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம், லோபமுத்திரையம்மா துணைன்னு சொல்லிவிட்டு அது கூடவே கங்காதேவியும் கங்கை காவேரியும் சொல்லிவிடுங்க. ஏன்னா அந்த தண்ணி இருக்குது, அதில் கங்கையும் சேர்த்து நம்ம கும்பிட்ட மாதிரி வந்துடும், காவேரியும் சேர்த்து நம்ம கும்பிட்டுட்ட மாதிரி. எப்போ கங்கையை கும்பிட்டாலும் காவேரியை சேர்த்து கும்பிடுங்க, காவேரியை எப்போ கும்பிட்டாலும் கங்கையை சேர்த்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதுவும் அந்த அகஸ்தியரோட அந்த அகஸ்தியராக நினச்சி அந்த சொம்புக்குள்ளே இருக்கிற தண்ணி, அப்புறம் அதில் அந்த அவருக்கு ஒன்று லோபமுத்திரை அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 பூ போடுங்க அதில். அந்த மாதிரி வச்சுட்டு இவங்களை செட்டாக இவங்க மொத்த பேரையும் நம்ம வந்து ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர் வந்து அப்படியே இவர் மாதிரி தான், வள்ளலார் மாதிரி தான். இங்கேருந்து ஒரு நெருப்பு பொறி எடுத்து போய் அவர் வச்சு கல்யாண மண்டபம் எல்லாம் பெருசாக வச்சு அன்னதானம் எப்போவுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஒன்று இது பண்ணார். திருவண்ணாமலை வடக்கு ராஜகோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மாவும் தைப்பூசம் அன்றைக்கி தான் ஜீவசமாதி அடைஞ்சாங்க. இவர் வந்து ஐயா வைகுண்டர் வந்து ஜாதி விஷ்ணு ரூபத்தில் இருந்து கொண்டு, ஒரு விஷ்ணு ரூப கடவுளாக இருந்து கொண்டு, அவங்க விஷ்ணு ரூப கடவுள் தானே மெயினாக வந்து நான் தான் சமுதாயத்தில் உயர்ந்த இதுன்றதை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அவரே வந்து உங்களுக்கு இதுவாக எழுந்து வந்து திருச்செந்தூர் கடல்லேருந்து எழுந்து வந்து அவர் ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்க்குற ஒரு விஷ்ணு ரூப இதுவாக சித்தர் மாதிரி வந்து அவர் எல்லாரையும் சமமாக பார்க்கின்றவராக இருந்து அவர் ரொம்ப அந்த தாழ்த்தப்பட்ட இவங்களாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லாரும் சமன்றதுக்காக போராடிய ஒரு சித்தராக அவர் இருக்கிறாருன்றது மட்டும் இல்லாமல் வள்ளலார்லேருந்து அவர் எப்படி வேறுபடுறாருன்னா, ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர்லேருந்து ஐயா வைகுண்டர் எப்படி வேறுபடுறாருன்னா, இது சமத்துவம்ன்றது மட்டும் பண்ணாமல் இன்னொரு விஷயம் பண்ணுறார் ஐயா வைகுண்டர். தீய சக்திகளை அகற்றுதல். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகள் எந்த ஜென்மத்திலையோ அவங்க போட்டியாளர்களாக இருந்து இந்த ஜென்மத்தில் யார் உடம்புலையோ போய் உட்காந்துட்டு இருந்தால் கூட, அவங்களும் உங்களை நோக்கியே எப்பவும் ஒரு சாபம் கொடுத்துட்டு இருந்தால் கூட, அந்த சாபத்தின் விளைவாக உங்களுக்கு ஒன்று நடக்க போகுது, ஒன்று பெரிய ஆபத்து வரப்போகுது உங்களுக்கு ஒரு அப்படின்னா கூட அவர் என்ன பண்ணுறாரு, அதை அந்த விஷயத்தை வந்து நடக்க விடாமல் பார்த்துக்கிறாரு. அதை உங்களுக்கு காட்டியே கொடுக்குறாரு. யாருக்கு வணங்கும்போது, அவரை வணங்கும்போது தான் தெரியும் இன்றைக்கி நமக்கு இந்த ஆபத்து நடக்க இருந்தது, அதிலேருந்து அவர் காப்பாற்றி இருக்கிறான்னு தெரியும். அந்த ஆபத்து நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த எப்படிப்பட்ட எதிரிகள், அது இந்த ஜென்மத்து தான் போன ஜென்மத்து தான் கூட உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு போகிறார். ஏன்னா அவருக்காக வச்சுட்டுருக்கிற எங்கெல்லாம் அவர் வந்து ஐயா வைகுண்டனுடைய அந்த கோயில் மாதிரியோ ஆசிரமம் மாதிரியோ ஏதோ ஒன்று வச்சுட்டுருக்கிற இடத்துல இரும்பு சேரில் உட்காந்துக்கிட்டு இரும்பு ஆணிகளை கொண்ட சேரில் இரும்பு ஆணிகளை கொண்ட செருப்பு போட்டுக்கிட்டு அதில் ஒரு இவருங்க உட்காந்துக்கிட்டு பேய் ஓட்டுறாங்க. அவங்க உடம்புக்குள்ளே ஐயா வைகுண்டர் போகிறார். அது பேய் ஓட்டுகின்ற தீய சக்திகின்ற ஓட்டுகின்ற ஒரு விஷயம் அங்கே நடக்குது. காளி கோயிலில் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. எவ்வளோ கான்ட்ரவர்ஸான ஒரு இதுவாக பாருங்கள் உங்களுக்கு. அந்த அதாவது இந்த மாதிரி சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நம்பாதவங்க ஓங்காரக்குடியில் அரங்கநாதராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும். ஆனால் இவர் அதே சாதி சமய விஷயங்கள் சமம்னு கொண்டவர். ஆனால் இந்த பேய் ஓட்டுகின்ற தீய சக்திகளை ஓட்டுகின்ற அந்த ஒரு இது மட்டும் இவருக்கு ஒரு சேரில் பூக்கள் தொங்க விட்டுருக்க மாதிரி ஒரு வேல் மாதிரி வச்சுட்டு பண்ணுறாங்க. உருவ வழிபாடு கிடையாது. ஆனால் தீய சக்திகளை ஓட்டுகின்ற காளி கோயில் நடக்கின்ற தீய சக்திகளை ஓட்டுகின்ற ஒரு விஷயம் மட்டும் இங்கே நடத்தப்படுகின்றது அந்த இடத்துல. அது சொல் கேள்வி இல்லை, நடந்தது. எனக்கு வந்து ஒரு நான் அந்த கோலத்தை வந்து இந்த ஐயா வைகுண்டர் கோலம் ஒரு 25 நாள் வச்சுருந்தேன். அந்த 25 நாளில் எப்படி வந்து எனக்கு சினிமா மூலமாகவும் வீட்டு மூலமாகவும் எத்தனை தீய சக்திகள் என் வாழ்க்கையில் இருக்குதுன்றதும், அதை வந்து அவர் வந்து அதை எடுக்கிறதுக்காக அவர் போராடியதும், அது ஒவ்வொரு அற்புதங்கள் பண்ணார். அது நான் தொடர்ந்து ஒரு 7-8 எபிசோட் போட்டிருப்பேன். இந்த தாமரைப்பூ தெரியும் தம்ப்நெயிலில் பார்க்கும்போதே, அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஐயா வைகுண்டர் வந்து ஓங்காரக்குடியில் அரங்கநாதர் வள்ளலார் மாதிரி கான்செப்ட் இருக்குதுனாலும் அந்த நம் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகளை ஒழிக்கின்ற ஒரு கடவுளாக அவர் இருக்கின்றார். பல பல சடங்குகளை அவர் செய்தார். அந்த கோலத்தை நான் வீட்டில் வச்சுருந்தப்போ பல சடங்குகளை அவர் எனக்கு செய்தார். அதெல்லாம் வந்து அப்படியே வீட்டில் அமானுஷ்யம் உலாவர்த்தியம், என் வாழ்க்கையில் அமானுஷ்யம் உலாவர்த்தை என்னால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றத நான் சொன்னேன். அதனால தான் அந்த 9 பேரையும் வச்சு வணங்குங்க. அதில் ஸ்பெஷலாக இந்த குழந்தை வேணுன்றவங்க அந்த ஸ்ரீரங்க பெருமாளையும் அந்த சமயபுரம் மாரியம்மாவும் நினச்சி, நீங்கள் தான் அண்ணன் வீடான்னு நினச்சி யாராவது ஒரு ஏழை பெண்மணியை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நலுங்கு வச்சு சேரில் உட்கார வச்சு அவங்களுக்கும் ஒரு ஏழைங்களுக்கு ஒரு 3 பேருக்கு சேர்த்த மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு ஒரு வளைகாப்பு சின்னதாக பண்ணோன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணுங்கள். குழந்தை வேணுன்றவங்க இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் அது இல்லைன்னா கூட நீங்கள் இந்த செட் ஆஃப் இதில் அவங்கள ஸ்ரீரங்கநாதரையும் சமயபுரம் மாரியம்மாவையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 பேருக்கு தான் நெல்லிக்கனியை வச்சுட்டு 9 பேரையுமே 108 முறை 108 முறை சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலையும் நீங்கள் 9 முறை சொல்லலாம் அப்படின்றதுக்கு தான். அது 18ஆம் தேதி தான் பூசம் நட்சத்திரம். கணக்கம்பட்டி பழனிசாமி அது அப்படி. அது இவர் கிருபானந்த வாரியாரும் நீங்கள் கும்பிட்டிங்களான்னா அந்த முருகனுடைய அருள் முழுக்க முழுக்க கிடைக்கிறதோட அருணகிரிநாதரும் கூட உங்களுக்கு அவருக்குன்னா நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த இவருக்குன்னா இவர் கனவுல தான் வந்து அருணகிரிநாதர் வந்து அந்த அரிசி உப்புமா விஷயம் வந்து சொன்னது. அந்த அரிசி உப்புமாவை இவருக்கும் பொருந்தும்னு சொன்னேன். ஆனால் சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி இவரை கும்பிடும்போது மானுசாமிக்கு வாழைப்பழம் வச்சுட்டு செவ்வாழை வச்சுட்டு இவருக்கே அதே செவ்வாழையிலேயே வெல்லத்தையும் ரவையும் போட்டு கிண்டிட்டு அப்படி வைக்கலான்றத இவர் சூட்சுமாக தான் எனக்கு உணர்த்தினார். எனக்கு பிரசாதமாக இப்படி பண்ணணுன்ற மாதிரி.
இந்த மாதிரி உங்களுக்கு இது வரும்போது ஆயில்யம் வரும்போது வேணால் நீங்கள் இவருக்கும் அரிசி உப்புமா செஞ்சு வைக்கலாம் கிருபானந்த வாரியாருக்கு. அந்த மாதிரி வந்து சில சித்தர்களும் சில கடவுள்களும் நமக்காக இதை மெனக்கெட்டு இந்த நிவேதனத்தை செய்தார்கள் சொல்லிட்டு நம்ம தாத்தாவோ நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ நமக்கு பிடித்ததை செய்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நம்ம வீட்டினுடைய உறவு போல் அவங்க வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பண்ணணுன்னா இந்த மாதிரி நினச்சி வைக்கணுமோ தவிர, ஐயோ இது வேறு அரிசி உப்புமா வைக்கணுமா, இது சும்மா ஒரு இது வாழைப்பழம் வச்சு கும்பிட்டா போதாதா அப்படின்னு நினைக்கிறதா இருந்தால் செய்ய வேணாம் தயவு செஞ்சு. நான் கோவமாக சொல்லலை, அது வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எதுவுமே வீட்டில் நிறைய வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீடு பெருக்கி துடைச்சி உங்களுக்கு பூஜை பாத்திரம்லாம் கழுவுறது கஷ்டமாக இருக்குதுன்னா அதெல்லாம் வீடு பெருக்கி துடைக்கிறது மட்டும் வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணுறது நிறைய பூஜை பாத்திரங்களை குறைச்சிக்குங்க. இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் கழுவுனா போதுன்ற முடிவு எடுங்க. கஷ்டப்பட்டு கொண்டு சலித்து கொண்டு இல்லைன்னா அதெல்லாம் செய்யறதுக்கு வேறு ஒரு ஆளை வைத்து கொண்டு செய்ய வேணாம். அது இல்லாமையே கூட விட்டுடுங்க. நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி சன் பண்ணுறது, மனசில் நினைக்கிறது, நெத்தி பொட்டுக்கள் பண்ணுறது பண்ணால் கூட நடந்துடும். ஆனால் அதில் இது வந்துருச்சே, இந்த நாள் வந்துருச்சே, இது செய்துனமேன்னு மட்டும் நினச்சி பண்ணால் நடக்காது. அதில் இந்த நாள் வந்தது போதும், எப்படா அந்த நாள் வரப்போகுது, அதை செஞ்சால் நம்மளுக்கு நடக்கும், அது நம்ம கண்ணிலெல்லாம் பார்க்குறோமே, அது நிறைய இப்படியெல்லாம் காட்சி கொடுக்குது, அப்படி பண்ணால் மட்டும்தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கோயில் போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, இது துட்டு செலவு பண்ணி நிறைய பேருக்கு சேரிட்டி பண்ணுறதுக்கோ நிறைய பேர் எனக்கு வாரி கொடுக்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை அன்னமானா அதெல்லாம் நீங்கள் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவோ அல்லது உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற வாட்ச்மேனோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய சம்பளம் அதுங்களை கொடுத்துட்டு அது வரைக்கும் பண்ணால் போதும். நிறைய வந்து இதை பண்ண முடியலையே அதை பண்ண முடியலையே, அவங்க வீட்டிலலாம் இவ்வளோ வாரி வாரி கொடுக்குறாங்களே அதனால தான் நடக்குதோ அந்த கன்ஃபியூஸ் உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் ஒரு மைண்டில் மட்டும் ரொம்ப நினச்சிட்டு நான் சொல்கிற மெத்தட்லலாம் பண்ணிட்டு வந்தாலே போதும். நீங்கள் அதற்கெல்லாம் கவலையே பட தேவையில்லை. இல்லை நிறைய பேர் சில பேர் பூஜை மெத்தட்ஸ் வச்சுட்ருப்பாங்க. நிறைய அப்படியே விளக்குங்களும் பல பழம் ஜொலிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு எக்கச்சக்கமானதுங்கெல்லாம் வச்சு அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது உங்களுக்குன்னா. இப்போ நான் அந்த கோலமுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணுறேன், எந்திரங்கள் போட்டுன்னுக்கேன். அது கண்டுபிடிச்சதோடு இல்லாமல் எனக்கு அதில் சுவாரஸ்யமும் இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை நான் செய்யணும். அது ஒரு எனக்கு போரிங்காக இருக்குதுன்னா அந்த மெத்தடை நான் கையிலேயே தூக்கக்கூடாது அப்படின்றத நான் சொல்லி இதை நான் பார்த்துக்கிறேன். இதை நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு அந்த நட்சத்திர நாட்களில் அதே நட்சத்திர மனிதர்கள் வந்து இது கூட அப்படி தான். பூச நட்சத்திர மனிதர்கள் வரும்போது கூட இந்த 9 பேரை நீங்கள் நினைக்கலாம். பூச நட்சத்திரக்காரர்கள் யாராவது நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும்போதோ, ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திக்க வரும்போதோ, அல்லது ஆயில்ய நட்சத்திர நாளிலோ, அல்லது பூச நட்சத்திர நாளிலோ, அல்லது புனர்பூச நட்சத்திர நாளிலோ, இது நான் சொல்கிற எல்லாத்தையுமே கும்பிடும்போது தான் நடக்கும். அது அதை வணங்கும்போது கும்பிடுதுன்னா பெருசாக போய் நிவேதனம் பண்ணி தான் பண்ணணுமான்னா இல்லை. கணக்கம்பட்டி ஐயானாவே எப்பவுமே நான் மேங்கோ ஜூஸ் வாங்கி 6 பேருக்கு கொடுங்கன்னு சொல்வேன். ஒருத்தர் கூட கொடுக்கலாம், இல்லை கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல. ஒரு மாம்பழம்னா மாம்பழம் கூட வச்சு கும்பிடலாம். இப்போ சீசன் கிடையாது. இல்லைன்னா ஒரு நீங்கள் வந்து வீட்டில் ஒரு பச்சை கலரில் ஒரு கேசரி கூட பண்ணி கும்பிடலாம். இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னா கூட நீங்கள் வெறும் பழம் வச்சு கூட கும்பிடலாம். உங்களுக்கு சக்தி எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு தான். ஆனால் எது எதுக்கெல்லாம் எது எது தொடர்பு இருக்குது, அதுக்கெல்லாம் எது செஞ்சால் நல்லதுன்றதை நான் சொல்லிடுறேன். அதில் எப்போல்லாம் உங்களுக்கு முடியுதோ அப்போ செஞ்சுட்டு ஒரு 2 மாதம் செஞ்சுட்டு இன்னொரு மாதம் முடியலன்னா கூட விட்டுடலாம். செஞ்சால் கண்டினியூஸாக செய்யணுமா அப்படின்லாம் கூட ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.